இன்று உங்களுடன் Zoom At 360 சேனலில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் மார்ச் 3 முதல் மார்ச் 9 வரை பல ராசிகளுக்கான பலன்கள் மற்றும் முக்கிய நிகழ்வுகள். ராசிபலன். மேஷம், தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் சின்ன சிக்கல்கள் ஏற்படலாம், ஆனால் அவை விரைவில் தீரும். ஆரோக்கியத்தில் சோர்வு உணரலாம். ரிஷபம், நிதி நிலை மேம்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். மிதுனம், புதிய திட்டங்கள் தொடங்கலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் அவை விரைவில் தீரும். ஆரோக்கியத்தில் சோர்வு உணரலாம். கடகம், தொழிலில் சவால்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதனை சமாளிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு உணரலாம். சிம்மம், தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். கன்னி, தொழிலில் சவால்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதனை சமாளிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு உணரலாம். துலாம், புதிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். விருச்சிகம், தொழிலில் சவால்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதனை சமாளிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு உணரலாம். தனுசு, தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். மகரம், தொழிலில் சவால்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதனை சமாளிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு உணரலாம். கும்பம், புதிய திட்டங்கள் தொடங்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். மீனம், தொழிலில் சவால்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதனை சமாளிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு உணரலாம். பரிகாரம். இந்த வாரம் தினமும் சூரியோதயத்திற்கு முன்பு உங்களின் குடும்ப தெய்வத்தை வழிபட்டு நல்ல பலன்களை பெற முயற்சி செய்யுங்கள்.